Hi, good evening every all, welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கு. அதாவது இந்த வீடியோ வந்து நான் சண்டே போல் எடுத்திருந்தேன் அண்ட் நெக்ஸ்ட் டே மண்டேவும் போல் vlog எடுத்திருக்கேங்க. ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்கேன். நிறைய மோட்டிவேஷன் டிப்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் நம்மளுடைய தண்ணி டேங்க் பார்த்திங்கன்னா லீக் ஆகிட்டே இருந்தது. சரி, பெரிய டேங்க் எடுத்து வச்சுட்டு சின்ன டேங்க்கை வந்து இன்றைக்கி நம்ம பைப் லைன் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே சொன்னாங்க எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட. சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு மூணு குட்டீஸும் மேலே ஏறிட்டாங்க. இந்த சீலிங்கில் பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் வைக்கலை. ஸோ ஸ்லைடு வந்து அதாவது அந்த ஏணி படிக்கட்டு வந்து இப்படி தான் இருக்குது நம்மளது லேடர். ஸோ இதில் எனக்கு ஏறுனா இறங்கிட மாட்டேன், பயங்க. எத்தனை பேருக்கு இப்படின்றது தெரியலை. என் குட்டீஸுங்க சின்னதுலேருந்து ஏறி பழகுனால தைரியமாக ஏறிட்டாங்க. நான் இந்த வீடியோவை கீழேருந்து சோஃபாவில் உட்காந்து தாங்க எடுத்தேன். பாருங்கள், ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். ரெண்டு குட்டீஸையும் உள்ளே போ உள்ளே போன்னு அவங்க அப்பா சொன்னாங்க. அந்த டேங்க் உள்ளே போய் ஒன்று டைட் பண்ணணும் புடி பாப்பான்னு. ரெண்டு பேரும் பயம் வந்துட்டு போக மாட்டேன்ட்டாங்க. கண்டிப்பாக நானாக இருந்தாலும் போயிருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பா போய் அதை சரி பண்ணி எடுத்துட்டாங்க. அன்னைக்கு வந்து டேங்க்கு கிளியர் பண்ணிவிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா சாப்பிட்டு ஹாப்பியாக சண்டே கழிஞ்சுதுங்க. மறுநாள் மார்னிங் தான் நான் கிச்சன்கிட்டேயே வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடெல்லாம் அங்கேயும் இங்கேயும் எப்பயும் போல் அப்படியே குப்பையும் குளமாக தான் இருந்தது. இனி தான் இதை க்ளீன் பண்ணணும். பாத்திரம் மட்டும் அன்னைக்கு எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செல்ல குட்டீஸுங்களை குளிக்க வைக்கணும் முதல் வேலையை அப்படின்னு சொல்லிட்டு மணி பிளான்ட்ஸ் எடுத்து எல்லாத்தையும் குளிக்க வச்சிட்ருக்கேங்க. அதில் இருந்த காஞ்சி போன இலைகள்லாம் எடுத்து கிள்ளி எடுத்து கிள்ளி போட்டாச்சு.
அது என்னமோ எனக்கு அந்த மணி பிளான்ட்டை எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டா தான் எனக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிச்சுட்டே இருக்குங்க. ஸோ அது கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு ஃபீலிங் வந்துடும். நான் என்னவோ சோர்வாக இருக்கிற மாதிரியும் சோம்பேறியாக இருக்கிற மாதிரியும் அப்படி மைண்டில் வந்துடும். ஸோ அதுக்காகவே மெயினாக அதை டெய்லி குளிக்க வச்சுருவேங்க. அதுவும் எங்கள் வீட்டில் ஒரு குட்டீஸ் போல தான். ஸோ எத்தனை பேருக்கு மணி பிளான்ட் இந்த மாதிரி கிச்சனில், நம்ம வீட்டில் உள்ள ரூமில் இந்த மாதிரிலாம் வைக்கிறது பிடிக்கும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் வச்சது இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு ட்ரீயாவது வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதோட எனர்ஜி உங்களுக்கு தெரியும். பாசிட்டிவ் வைப் நல்லாவே இருக்குங்க. ஆக்சிஜனை தூய்மைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு எனர்ஜிக்கான வீடாகவும் இருக்கும். நம்மளையும் நல்லா எனர்ஜிக்காக வச்சுக்கும். அது மட்டும் வைக்கிறது இல்லாமல் நான் வந்து செம்பருத்தி பூ செடி வீட்டிலேயே தொட்டிலில் வச்சு வளர்த்துட்ருக்கேன். இதுக்காகவே என்னன்னு தெரியல, டெய்லி நிறைய பூ கொடுத்துருது இப்போல்லாம். அதுவும் மழை கண்டினியூவாக பெஞ்சிட்ருக்கனால பூக்கள் நிறைய பூத்துட்ருக்கு. ஸோ செம்பருத்தி பூலாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கான பிளேஸ் க்ளீனாக இல்லைன்னொன்னே கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி எடுத்துட்டேங்க. மணி பிளான்ட்டையும் கொண்டு வந்து வச்சாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன் நீங்களே. எனக்கு டெய்லி இதை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு பூஸ்டாக எனர்ஜியாக இருக்குங்க. அவ்வளோதான், செம்பருத்தி பூவும் இதோட நம்ம ஹைபிஸ்கஸும் வச்சாச்சு. இது எத்தனை பேருக்கு இதை நான் இப்படி டெக்கரேட் பண்ணுறது பிடிக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம செயற்கையாக வாங்கி வீட்டை அழகுபடுத்துறதை விட இப்படி நேச்சுரலாக இருக்கிறதே எடுத்து நம்ம வீட்டை டெக்கரேஷன் பண்ணுறது ரொம்ப ஒரு லுக்காகவும் பார்க்க அழகாகவும் இருக்குங்க. எனக்கு டைம் போகலைன்னா இது போல் ஏதாவது ஒன்று வீட்டை அழகுபடுத்தணும்னு நினைப்பேன். பாருங்கள், வாஷிங் மிஷினில் துணி ஓடிட்டே இருந்தது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அது மேலே தூக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பெசன்ட் நகர் பீச்சில் பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் ப்ரைஸ் வந்ததில் அதுலேயும் ஒரு ஹைபிஸ்கஸ் பூ வச்சாச்சு. ஏன்னா எக்ஸஸாக இருக்கிறனால அதுலேயும் வச்சா கொஞ்சம் க்யூட்டாக இருந்தது. அதையும் தூக்கி ஸ்பீக்கர் மேலே வச்சுட்டு குட்டீஸுங்களது ரெண்டு உண்டியல் இருந்தது, அதுலேயும் ஒன்று ஒன்று வச்சு முடித்து ஃபில் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி பூ பூத்துருந்து எல்லாமே அதாவது தேவையான இடத்துல போய் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்மளுக்கு ஸ்ப்ரே பண்ணி இன்றைக்கி ஸ்டவ்வு வால் எல்லாமே வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்ட்டு கிச்சன்கிட்டேயும் வந்துட்டேன். எப்போவுமே ரொட்டீனாக இருக்கிற வேலைகள் தாங்க நம்மளுக்கு ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்மளுக்கு சோம்பேறித்தனம் வந்துட்டோன்னா அந்த வீடு பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்மளுக்கு டெய்லி ஒரு மாதிரி இருக்கும் உடம்புன்றது சொல்லவே முடியாது. அதுவும் லேடிஸுக்கு மேக்ஸிமம் நம்ம உடம்பு எப்படி எந்த நேரத்தில் மாறும்ன்றது தெரியாது. நிறைய ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உனக்கு மட்டும் ஏன்னா ஏதாவது ஒன்று வந்துட்டுருக்குன்ட்டு தயவு செய்து அப்படி சொல்லக்கூடிய ஆண்களாக இருந்தீங்கன்னா, இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இனி அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் வேலைக்கு போகிற நேரம் குறைந்தது எட்டு மணி நேரம் தாங்க. ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட்டு இருக்காதுன்னு தான் சொல்ல முடியும். உங்கள் கண்களுக்கு அவங்க வேணால் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தெரியும். அவங்களே அவங்களுக்கு தேவையான நேரத்தை ரெஸ்ட்டாக உருவாக்கிக்கிறாங்களே தவிர வேலைகள் எப்போவுமே வீட்டில் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஒவ்வொன்றா தேடி தேடி வேலைகளை கிளியர் பண்ண பண்ண செயின் போல் கோத்துக்கிட்டு வேலைகள் கண்டினியூவாக இருந்துட்டு தான் இருக்கும் ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு. ஸோ ஆண்கள் யாராக இருந்தாலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பெண்களை சும்மா இருக்கீங்கன்னு சொல்லாதீங்க. அதோட வேதனை பெண்களாகிய எங்களுக்கு தாங்க தெரியும். எப்பவுமே பெண்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சாலும் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா வீட்டை நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய லேடிஸ் தான் எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிட்டா நம்மளை சுற்றி நல்ல ஒரு வைப்ரேஷன் வரும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி கிச்சன் கிட்டே இருக்கிற ஜன்னல் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு சேர்ந்த மாதிரி இருந்தது. சரி, இந்த துணியிலே எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து இன்றைக்கி டஸ்ட்பினில் அப்படியே போட்டுருவோம் அப்படின்ட்டு தொடச்சிட்டு இருந்தேன். எதிர் வெயில் சூரியன் அடிச்சிட்டு இருந்தனால உங்களுக்கு டார்க் கலரில் தெரியுது. ஸோ கிளியராக இல்லை வீடியோ, அதனால தான் ஒரு வழியாக தொடச்சி எடுத்துட்டு எல்லாத்தையுமே தொடச்சி அந்த துணியும் தூக்கி அப்படியே டஸ்ட்பினில் போட்டேங்க. நம்மளுக்கு எது நீட்டாக வைக்கிறோமோ இல்லையோ இந்த கிச்சனை மட்டும் எப்போவுமே நீட்டாக வச்சாதான் ஒரு பிடி சாப்பாடு நிம்மதியாக சாப்பிட முடியும். அது எத்தனை பேருக்கு சரின்றது தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் என் வீட்டையும் சரி, என்னுடைய கிச்சனையும் சரி, என்னையும் சரி நீட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். அவ்வளோதான், சுத்தமாக எல்லாத்தையுமே கழுவி க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. கதவுலலாம் வந்து அப்படியே நம்மளுக்கு அந்த பாத்திரம் கழுவுற சோப்பு தண்ணிலாம் பட்டனால அதையும் தொடச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், கிச்சன் கிட்ட ஓரளவு வேலை முடிஞ்சிட்டு. இன்றைக்கி குழந்தைங்க, அதாவது அவங்க அப்பா ட்ரெஸ்ஸு மட்டும் போட்டிருந்தேன். குழந்தைங்க ட்ரெஸ் நாளைக்கு வாஷ் பண்ணிக்கலான்ட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அந்த துணியும் நல்லா துவைச்சி முடிஞ்சிட்டு அவங்க அப்பா துணியும் எடுத்து இன்றைக்கி காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் காய போட்டும் வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹேண்ட் ஷிங்க் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடஞ்சிடுச்சுங்க. சூப்பரானது, எனக்கு ரொம்ப ஃபேவரட் சொன்னேன்னா இதுதான். அந்த ஃபேவரட்டான திங் வந்து உடஞ்சி போயிடுச்சு.
நம்மளுடைய புது வீட்டுக்கு வாங்கினது. அப்புறம் உடனே ஆன்லைனில் ஆர்டர் பண்ண போனாங்க. நான் தான் சொன்னேன் வேண்டாம் வேண்டாம் இருக்கட்டும், பிறவு வாங்கிக்கலான்னு. அதுக்கப்புறம் சின்ன குட்டி பாப்பா ஒரு ஐடியா கொடுத்தா, இது ஒட்டினா என்னப்பா அப்படின்ட்டு. அதனால் ஒட்டி ஒப்பேத்து வச்சுருக்கோம். அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு துணியெலாம் காய போட்டாச்சு ஒரு வழியாக. அப்புறம் மைண்டு கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது, வேலையே செஞ்சிட்ருக்கோமே அப்படின்ட்டு. சரி கொஞ்சம் நம்ம வீட்டு கார்டனை சுற்றி பார்க்கலான்னு வந்தேங்க. வந்தீங்கன்னா நான் காஷ்மீரி மிளகா வந்து வாங்கி அரைப்பேன்னு சொல்லியிருந்தால அதோட விதைகள் காயப்போடும்போது எடுத்து செடியாக போட்டிருந்தேன். ஸோ அதோட விதைகள் வந்து தழுத்து நல்லா இலைகள் விட்டு செடியில் காய்களும் வந்துடுச்சு. அதில் இப்போ தான் வந்து ஒரு காய் கையை வச்சேன் பிட்டுட்டு வந்துட்டு அதை நம்ம சாப்பாடுக்கு சாப்பிட்டுக்கலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வல்லாரைக்கீரை பாருங்கள், என்னுடைய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, அதையும் நட்டு வச்சுருக்கேன். நல்லா தலை தலைன்னு மழை பெஞ்சோன்னே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டெய்லி இந்த செடியில் எனக்கு அழகான ரெண்டு பூ இல்லை நாலு பூ கொடுத்துருதுங்க இந்த பூ எனக்கு செடி. நம்ம என்ன தான் காசு கொடுத்து அந்த பூவை கடையில் வாங்கினாலும் வீட்டில் பூத்து நம்ம தலையில் ஒன்று வச்சா கூட அது ஒரு ஹாப்பினஸ் தான். எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் புரியுது இல்லை தெரிஞ்சிருக்கீங்கன்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரே ஒரு மொட்டு இதில் பூத்துருக்கான் ரொம்ப நாளைக்கு அப்புறம். ரோஸ் செடியை வளர விடாமல் இந்த பாவக்காய் செடி நல்லா படர்ந்து வளர்ந்துடுச்சு பாருங்கள். இப்போ ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. நம்ம என்ன தான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் அதை பறித்து எடுத்து நம்ம சாப்பிட்றது இருக்குது பாருங்கள், அதோடைய சுவையே தனிதாங்க. பாப்பா அவங்க அப்பாலாம் பாவக்காய் சாப்பிடவே மாட்டாங்க, நான் மட்டும்தான் எங்கள் வீட்டில் எனக்கு ஃபேவரெட், அது சாப்பிடுவேன். இதை வந்து நான் ஜூஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்கேன். எஸ்கேப் ஆகிட்டாங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ளேயும். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களெல்லாம் அனுப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கார்டனையும் பார்த்துட்டு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பசிச்சுது சாப்பிட்லான்ட்டு வந்தேன். இன்றைக்கி என்ன சமையல் பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி, சாம்பார் கோஸ் போட்டு ஒயிட் ரைஸ், அவ்வளோதாங்க. லன்ச் குழந்தைங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து அனுப்புனேன். அந்த சில்லி பறிச்சேன் இல்லையா, அது சாப்பாடுக்கு வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு மிச்சம் சாப்பாடு இருந்தது, அதோடையே நான் கொஞ்சம் இன்றைக்கி போட்டு சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டுட்ருக்கேன். நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்கவுங்க வேலைகளை எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு சாப்பிட்டா தான் நம்மளுக்கு அதில் ஒரு திருப்தி. அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி சாப்பிட வந்திருக்கேன். மணி ஒரு பத்தரை மணி பத்தே முக்கால் போல் இருந்தது.
கொஞ்சம் மட்டன் கிரேவியும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி இதோட ரெசிபி நான் போடலை. ஸோ மைண்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு டென்ஷனில் சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சனால வீடியோ ஷூட் பண்ண டைம் இல்லை. இதோட ரெசிபி வீடியோ நான் போடுறேன் கண்டிப்பாக, பாருங்கள். கோஸ் சாம்பார் மட்டன் கிரேவி நல்லா சூப்பராக இருந்ததுங்க, டேஸ்டியாக. நான் ஒரு ஒரு நாள் இந்த ரெசிப்பியை ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். நம்ம டிஃபன் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கும் லஞ்செல்லாம் போய் கொடுத்துட்டு வந்துட்டேங்க ஸ்கூலில். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் காலி ஆகிடுச்சு வீட்டில். அதனால் போய் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டும் வந்துட்டேன். இன்றைக்கி நான் என்ன ஃப்ரூட்ஸ் என்ன வெஜ் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன் உங்களோட. ஆல்ரெடி பொட்டேட்டோவும் கார்லிக்கும், அதாவது உருளைக்கிழங்கும் பூண்டும் இருந்தது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மேங்கோன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்காக ஒரு ஃபோர் நம்பர்ஸ் மட்டும் வாங்கியிருந்தேன். இப்போ இருக்கிற மேங்கோலாம் சுத்தமாக டேஸ்டியே இல்லாமல் இருக்குது. அதனால் இப்போல்லாம் நான் கவுண்ட் பண்ணி தான் வாங்குகிறேன். ஃபஸ்ட்லாம் கவுண்ட் பண்ணாமல் கிலோ கணக்கில் வாங்குவேன். ஆனால் இப்போ இருக்கிறது எல்லாமே கல் வச்சு பழுக்க வைக்கிறேன் அப்படின்றாங்க. அது சாப்பிட்டாலும் ஒரு டேஸ்ட்டும் இல்லாமல் இருக்கிறனால சரி குழந்தைங்களுக்காக ஒரு ஃபோர் நம்பர்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ரெண்டு குட்டீஸ்க்கும் கஸ்டர்ட் ஆப்பிள் சீத்தாப்பழம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதோட பெனிஃபிட்ஸும் நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். அந்த ஃப்ரூட்லேயும் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த ஒரு ஃப்ரூட் வந்து தேர்ட்டி செவனும் எவ்வளோ போட்டிருந்தாங்க, அநியாயம்தான் சொல்லலாம். அப்புறம் ஜூஸ்க்காக இல்லை சாப்பாடு ஏதாவது வேணால் கிளறிக்கலான்ட்டு லெமன் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் டொமேட்டோ பொட்டே ஆனியன் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு, அதாவது தக்காளி வெங்காயம்லாம். வெஜ்ஜில் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் பிளாக் கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். வெஜ்ஜில் வந்து கேரட்டு பீர்க்கங்காய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரே ஒரு ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அது பார்க்க கொஞ்சம் ஷைனிங்காக இருந்ததா, இந்த ஆப்பிளில் எப்படியும் மிளகு தடவி இருக்காங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால் ஸ்வீட் எப்படி இருக்கும்னு தெரியல, சாம்பிளுக்கு ஒன்று வாங்கிட்டு போகலான்ட்டு வாங்கினேன். அதுவும் ஒரு தேர்ட்டி செவன் ருபீஸ் கிட்டே போட்டிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட்ஸ் எவ்வளோ விலை இருந்தாலும் வாங்கிடுவேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மெடிசனுக்கு போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறோம், கணக்கு வழக்கு இல்லாமல். ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்கிறத நம்ம மட்டும் நம்ம கேட்குறோம். அதுக்கு நம்ம வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி ஃப்ரூட்ஸை சாப்பிட்டு கொஞ்சமாவது உடம்பை நம்ம ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும்னு நினச்சி குழந்தைங்களுக்காக வாங்கி கொடுத்துவேன். ஆனால் வந்து நான் தான் சாப்பிட மாட்டேன். குழந்தைங்க சாப்பிடும்போது வேணால் லைட்டாக எடுத்துப்பேன், மற்றபடி தனியாக இருக்கும் பொழுது அது எடுத்து சாப்பிடக்கூட தோணாது. எத்தனை பேர் இந்த மாதிரி நீங்கள் அப்படின்றத சொல்லுங்கள்.
உண்மையிலே நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கவே மாட்டோங்க. குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சி நம்ம குழந்தைங்களுக்காகவே எல்லாத்தையும் அர்ப்பணித்து போக வேண்டிய சூழ்நிலை தான். ஆனால் எல்லாம் இருந்தும் சாப்பிட மனம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தனிமை தாங்க காரணம். அதுக்கு யாராவது சப்போர்ட்க்கு, அதாவது துணையாக இருந்தால் சாப்பிட்லான்னு தோணும். அப்புறம் என்ன, ஈவினிங் போல் ஆயிடுச்சு. குழந்தைங்க வர நேரமும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்டேன். அவங்க அப்பாவுக்கு வந்து காஃபியில் மிச்சர் போட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. ஸோ அவங்களுக்காகவே மிச்சர் வாங்கி வச்சுருப்போம், வீட்டில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். அப்புறம் பெரிய பாப்பாவும் வந்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ரஸ்க்கு காஃபின்னு கொடுத்தாச்சு, சாப்பிட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்கள டான்ஸ் கிளாஸ் சேர்த்துருக்கோங்க. கொஞ்சம் நம்மளுக்கு மணி ப்ராப்ளம் நிறைய இருந்தனால எவ்வளோ நாள் தடையாயிட்டே இருந்தது. சரி, இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்க வேண்டாம், குழந்தைங்க ஆசை நிறைவேற்ற முடியலையே அப்படின்னு நான் சொன்ன உடனே சரி சேர்த்துடலான்ட்டு முன்னாடியே சேர்த்துட்டாங்க. கொஞ்ச நாட்களாக போயிட்டுருக்காங்க. அதுக்காக தான் இன்றைக்கி குழந்தைங்க பரபரப்பாக ரெடி ஆகிட்டுருக்காங்க கிளாஸ்க்காக. இன்றைக்கி நான் தான் விட போகிறேன், அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கிறனால. இன்றைக்கி அந்த கிளாஸ்க்கு கிளம்பியாச்சு, போய் பார்ப்போம். என்ன தான் நம்ம கஷ்டம் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு தெரியுமா அந்த கஷ்டம்? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சரி, குழந்தைங்களுக்காக சேர்த்து விட்டாச்சு அந்த டான்ஸ் கிளாஸ் இங்கே தாங்க. பாருங்கள், ரிஷாவும் ட்ரை பண்ணுறா, ரியாவும் ட்ரை பண்ணுறா. எனக்காக, என் குழந்தைங்களுக்காக, என் ஃபேமிலிக்காக காட் கிட்ட கண்டிப்பாக எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஆனால் என்னை எத்தனை பேர் அப்படி நினைக்கிறாங்கன்றது தெரியலை. எப்போவுமே அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் எவ்வளோ நாள் என் லைஃப் போயிட்டுருக்குங்க ஸ்மூத்தாக. அதனால் இனியும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு போயிட்டுருக்கேன். இருந்தாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் போல் நினச்சிக்கிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக என் குழந்தைங்களுக்காக அதிகமாக ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளாவது நிறைவேற்றணும் என் லைஃப்பில் அப்படின்றதான் என்னுடைய வாழ்க்கையோட ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது. அதுக்கு காட் எல்லா விஷயத்துலையும் எனக்கு துணை நிற்கணும். அப்புறம் குழந்தைங்களுக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ்க்கு ஷாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த சாக்ஸ் வாங்குறதுக்காக ஷாப் பண்ண அப்படியே வந்துட்டோம் ஷாப்பிங்க்கு. அப்புறம் டிஷர்ட்டும் வேணும் எனக்கு, ட்ரெஸ்ஸும் வேணும்ன்ட்டு அடம் பிடிச்சிட்டாங்க. சரி, டான்ஸ்க்காக ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு செட்ஸ் மட்டும் எடுத்துடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு செட்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. எப்படி இருக்குது சொல்லுங்கள் காஸ்டியூம்.
ஆளுக்கு ரெண்டு சாக்ஸ் அப்படின்ட்டு வாங்கிட்டும் வந்தாச்சு. ஜாக்கிலே கிடச்சிது, பரவாயில்ல, பிராண்டட் நல்லதாக இருக்கும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஏதாவது ஒரு வழியில் என் குழந்தைங்கள மேலே கொண்டு வந்துடணும் அப்படின்றது எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்குங்க அந்த மைண்ட் தாட்டு. கண்டிப்பாக அது நல்லது தான். ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது இது கஷ்டமாக தெரிஞ்சுதுன்னா தயவுசெய்து என்னை மன்னிக்கணும். ஏன்னா இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணணுன்றதுக்காக இந்த பதிவு நான் இடலைங்க. இது போல் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி முழு மனசோடு தான் இந்த பதிவை கொடுக்குறேன். ஸோ அப்படி யாருக்காவது மனசு கஷ்டப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ மூலிமா என்னை மன்னிங்க, அதுக்காக தான். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே குழந்தைங்களும் ஹோம்ஒர்க்கு முடிக்கிறாங்க. எல்லா விஷயம் மிஸ் பண்ணாலும் இந்த படிப்பை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா எப்போவுமே கேர்ள் பேபியாக இருக்கட்டும் பாய் பேபியாக இருக்கட்டும் இந்த படிப்பு தாங்க ஃப்யூச்சருக்கு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு like and share comment subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.